ஹாய் ஃப்ரெண்ட், இன்னைக்கு நம்ம ஒரு 370 ரூபாயில் ஒரு காட்டன் சாரி தான் பார்க்க போகிறோம். இது வந்து லைட் பிங்க் கலரு. பார்டர் வந்து நல்லா கொஞ்சம் பெரிய பார்டருங்க. முந்திங்க அது. ப்ளவுஸ் வந்து பிளெயின் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த புடவை வந்து. அடுத்த புடவை வந்து ஒரு இந்த கோலங்கள் டிசைனு, எல்லோ கலர் பார்டருங்க. உடல் ஃபுல்லாமே வந்து கோலங்கள் டிசைன் தான். பிளெயின் ப்ளவுஸு, அப்புறம் முந்திலையும் வந்து ஃபுல்லாக கோலங்கள் டிசைன் தான். ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இது ஒரு காட்டன் புடவை, ரொம்ப நல்லா இருக்கும். நம்மகிட்ட வெறும் 370 ரூபாய் தான். அதுக்கப்புறம் ஒரு மயில் டிசைன் புடவை. இது ரொம்ப நல்லா இருந்தது. கொடி கொடியாக இருந்தது மயில் ஃபுல்லாமே. உடல் ஃபுல்லாக மயில் இருந்தது. அதுக்கப்புறம் பிளெயின் ப்ளவுஸுங்க. முந்தியும் ரொம்ப நல்லா டிசைன் ஒர்க் கொடுத்து நல்லா இருந்தது. ரொம்ப வந்து சூப்பராக இருந்ததுங்க இந்த காட்டன் சாரியும். இது வந்து ஒரு பட்டாம்பூச்சி டிசைனுங்க. இதுலேயும் வந்து உடல் ஃபுல்லாக பட்டாம்பூச்சி போட்டிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. பிளெயின் ப்ளவுஸ் தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நம்மகிட்ட இருக்கிறது 5 புடவைங்க காட்டன் புடவை. இதில் எந்த புடவை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க, வாட்ஸ்அப் நம்பருக்கு. இது வந்து ஒரு டார்க் பிங்க் கலருங்க. இது வந்து ஒரு பூ டிசைன். இதுவும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இதுவும் உடல் ஃபுல்லாமே டிசைன் ஒர்க்கு தான். பிளெயின் ப்ளவுஸ் தாங்க. இந்த 5 புடவையில எந்த புடவை பிடிச்சிருக்குன்ட்டு மறக்காம வாட்ஸ்அப் பண்ணுங்க. பாய்ங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.